உடல் எடையை குறைப்பதற்காகவே சோஷியல் மீடியாவை உருட்டுறவங்களா நீங்க? உங்களுக்காக தான் இந்த video. Talk of the town நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம உடல் எடையை பத்தின ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். உடல் பருமன் எதனால ஏற்படுது, அதற்கான தீர்வுகள் என்ன, அதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், இதை பத்தின ஒரு விரிவான வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல உடல் எடை எதனால ஏற்படுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உடல் எடை ஏற்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஹார்மோனல் இம்பேலன்ஸா இருக்கலாம், இல்ல பாரம்பரியமா இருக்கலாம், இல்ல நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறையா கூட இருக்கலாம். முதல்ல உங்களுக்கு உடல் எடை இருக்கா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கலாம்? மேல இருக்கக்கூடிய ஃபார்முலா யூஸ் பண்ணி உங்களுடைய உடல் எடையை நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க. அப்படி பார்க்கும்போது 25க்குள்ள இருக்கீங்க அப்படின்னா நீங்க நார்மலா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா 25க்கு மேல போயிட்டீங்கனாலே உடல் பருமனுக்கு நீங்க ஆளாயிருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. உடல் பருமனால வரக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பார்க்கலாமா? உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமா வரக்கூடிய பிரச்சனை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தையின்மை தான். இன்னைக்கு குழந்தையின்மைக்கு மிக முக்கிய காரணமா சொல்றது உடல் பருமன் தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்லயும் இந்த உடல் பருமனால பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு அவங்கள உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன் சரியா வேலை பார்க்காது. அதனாலதான் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுது. சொல்ல போனா பிசிஓடி, தைராய்டு இந்த மாதிரியான பிரச்சனைகளும், கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹார்ட் பிரச்சனைகள், சுகர், பிரஷர் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். உடல் பருமனை குறைப்பதற்கு என்னன்னா தீர்வுன்னு பார்க்கலாம். பருமனை குறைக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தயவு செஞ்சு சாப்பாடை ஸ்கிப் பண்ணாதீங்க. நல்லா 3 நேரம் சாப்பிடுங்கன்னு சொன்னா நம்பவா போறீங்க? ஆமாங்க, உடல் பருமனை குறைக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். மாவுச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை கொஞ்சம் தவிர்த்து புரதச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்க தாராளமா எடுக்கும்போது உடல் எடை குறையறதை நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடியாவது நீங்க உணவு எடுக்கணும் கட்டாயம். அப்படி எடுக்கக்கூடிய உணவுகள்ல புரதச்சத்துக்கள் தான் அதிகமா இருக்கணும். நம்ம தினமும் எடுக்கக்கூடிய தோசை, இட்லி, சோறு இந்த மாதிரியான உணவுகளை தவிர்த்து காய்கறிகள், மாம்ச வர்க்கங்கள், மீன், முட்டை இந்த மாதிரி எடுத்து பாருங்க. நீங்க கண்டிப்பா ஒரு மாற்றத்தை உணர்வீங்க. அதே மாதிரி ஆயுர்வேதால சொல்லப்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் தான் உத்வர்த்தன ட்ரீட்மெண்ட். அதாவது நார்மலா பாடி மசாஜ் எப்படி பண்ணுவோம்னா மேல இருந்து கீழ் நோக்கி தான் நம்ம பண்ணுவோம். ஆனா இந்த ட்ரீட்மெண்ட்ல கீழ இருந்து மேல் நோக்கி நம்ம பண்றோம். இதுல யூஸ் பண்ணக்கூடிய சில மூலிகை சூர்ணங்கள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை கரைச்சு உடல் எடையை குறைக்கிறத பார்க்க முடியும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நம்ம டாக்டர் சொல்லக்கூடிய விஷயங்களை சரியா ஃபாலோ பண்ணி 5ல இருந்து 7 நாட்கள் நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே உடல் எடையை குறைக்கிறத நீங்க உணர முடியும். அதே மாதிரி நீங்க ஸ்ட்ரிக்டா உங்களுடைய உணவு முறையும் வாழ்க்கை முறையிலையும் மாற்றத்தை கொண்டு வாங்க. உடல் எடையை குறைச்சு அழகா இருங்க. நன்றி.